நம்முடைய துல்லிய வானிலை அறிக்கையை தினசரி பெற்று திட்டமிட்ட வேளாண்மை செய்ய வானிலை அறிவியலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் சுவிட்சில் கையை வைத்து தினசரி தகவல் பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஏப்ரல் 6 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்று வெப்பநிலையும் மழை பொழிவையும் பார்ப்போம். நேற்றைக்கு அதிகபட்சமாக வெப்பநிலை கரூர் பரமத்தி 41.5 டிகிரி செல்சியஸ் பதிவாகி இருக்கிறது. இது வழக்கமாக அதாவது சராசரியாக இந்த ஆண்டிலே இந்த நாளிலே பதிவாகக்கூடிய வெப்பநிலையை விட 5 டிகிரி செல்சியஸ் கூடுதல். மிக கோரமான வெப்பம் இப்பொழுதே பதிவாகி இருக்கிறது. இந்த நாளிலே பதிவாகக்கூடிய சராசரி வெப்பநிலையை விட 5 டிகிரி செல்சியஸ் கூடுதல். அதாவது ஃபாரன்ஹீட்டில் பார்த்தீங்கன்னா 107 டிகிரி ஃபாரன்ஹீட் கரூர் பரமத்தி மிக வேதனை அளிக்கிறது. எப்பொழுதுமே ஈரோடு தான் முதலிடத்தை பிடிக்கும். நேற்றைக்கு கரூர் பரமத்தி முதலிடத்தை பிடித்திருக்கிறது. ஈரோடு ரொம்ப ஒன்றும் குறைவில்லை, 41.2, அது 41.5 கரூர் பரமத்தி. ஈரோடு 41.2. கரூர் பரமத்தி 107 டிகிரி ஃபாரன்ஹீட், ஈரோடு 106 டிகிரி ஃபாரன்ஹீட். சேலம் பார்த்தீங்கன்னா 41.2 தான், அதுவும் 106 டிகிரி தான். ஈரோடை தொட்டது சேலம் 106 டிகிரி ஃபாரன்ஹீட், ஈரோடும் 106 டிகிரி ஃபாரன்ஹீட். திருப்பத்தூர் பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், தருமபுரி இதெல்லாம் 41 டிகிரி, அதுவும் 105 டிகிரி கிட்ட இருக்கு. 105 புள்ளி சொச்சம், அதுவும் 106 நெருங்கிடுச்சு, 106 நெருக்கமாக இருக்கிறது. மதுரை, திருச்சி, நாமக்கல், வேலூர், திருத்தணி, திருப்பத்தூர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 40 டிகிரி இருக்கு. அதாவது 104 டிகிரி ஃபாரன்ஹீட், 104. ஆக எல்லா உள் மாவட்டங்களில் எல்லா பகுதியுமே 40 டிகிரிக்கு மேலே தான், 100 டிகிரிக்கு மேலே தாங்க. கடலோரம் மட்டும்தான் 100 டிகிரிக்குள்ளே இருக்கு. கடலோரத்திலிருந்து உள்ளே போக போக, தஞ்சாவூரிலிருந்து உள்ளே போக போக கோயம்புத்தூர் மாவட்டம் கேரள எல்லையோரம் வரைக்குமே 100 டிகிரி தான். கோயம்புத்தூரே 100 தான்.
ஆக கடுமையான வெப்பம் உள் மாவட்டங்களில் 100 டிகிரியிலிருந்து 107 டிகிரி வரைக்கும் பதிவாகி இருக்கிறது. அதிகபட்சமாக கரூர் பரமத்தி 107, ஈரோடு, சேலம் இவையெல்லாம் 106 டிகிரி ஃபாரன்ஹீட். திருப்பத்தூர், தருமபுரி இதெல்லாம் 106 தொட்டு இருக்கிறது. ஆகவே மழை பொழிவும் கிடைத்திருக்கிறது. நாம் நேற்றைக்கு வானிலை அறிக்கையில் கொடுத்திருந்தோம். கேரள எல்லையோர பகுதியிலையும் கன்னியாகுமரி நம்ம குறிப்பிட்டிருந்தோம். தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கேரள பகுதியில் மழை இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் எதிர்பார்த்தது நம்ம நனைக்கு மழை தான் எதிர்பார்த்திருந்தோம். ஆனால் கூடுதலாகவே பெய்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் சித்தாறு 1 4 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் சிவலோகம் திற்பரப்பு 3 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் சுருளகோடு பேச்சிப்பாறை 2 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி மாம்பழத்துறையாறு ஆனைக்கிடங்கு 1 சென்டிமீட்டர். மேலும் பார்த்தீங்கன்னா சோலையாறில் கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு வால்பாறை மேலே 1 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அது ஏற்கனவே நாம் அறிவித்திருக்கிறோம். மழை தொடங்க போகுது, தூறல் இருக்கும்னு சொன்னோம். 1 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. கன்னியாகுமரி மாவட்டம் புதனரை மற்றும் தக்கலையிலையும் 1 சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. ஆக கன்னியாகுமரிக்கு அடுத்தபடியாக கோயம்புத்தூர் மாவட்டம் சோலையாறு 1 சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் அதிகபட்சமாக சிற்றாறு 1ல் 4 சென்டிமீட்டர். மேலும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் மாவட்டம், எர்ணாகுளம் மாவட்டம், கோட்டயம் இதெல்லாம் 1-2 சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அதிகபட்ச வெப்பநிலை தமிழ்நாட்டை விட ஆந்திர பிரதேசம் ராயல்சீமாவில் 44 degree Celsius, 111 degree Fahrenheit, 111 degree Fahrenheit. ஆக சூரியனின் குத்துக்கதிர் வரக்கூடிய 10ஆம் தேதி குமரி முனையை தொட இருக்கிறது. வரக்கூடிய ஏப்ரல் 26ஆம் தேதி தமிழ்நாட்டை விட்டு விலகி இருக்கிறது. ஆக இன்னும் வெப்பம் உயரும் என்ற வருத்தமான செய்தியுடன் இடையிடையே மழையும் இருக்கிறது. தேர்தல் நெருங்கும் நாட்களிலே, அதாவது 13ஆம் தேதிக்கு மேல 9ஆம் தேதி தென் கடலோரத்தில் இருக்கும். அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் எப்படி நேற்றைக்கு கன்னியாகுமரியிலையும் நீலகிரி மாவட்டம், சரி மன்னிக்கவும், வால்பாறை, கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை பகுதியில் 1 சென்டிமீட்டர் பெய்தது போல, அதாவது சின்ன கல்லாறில் 1 சென்டிமீட்டர் பெய்தது போல, மன்னிக்கவும் சோலையாறில் 1 சென்டிமீட்டர் பெய்தது போல கன்னியாகுமரியில் பரவலாகவே மழை பொழிந்து அதிகபட்சமாக சித்தாறு 1 4 சென்டிமீட்டர் பெய்தது போல தென் மாவட்டங்களில் 9ஆம் தேதி, இன்றைக்கு தேதி 6, நாளை 7, 8, 9, அதாவது வரக்கூடிய செவ்வாய் புதனிலே புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதிகளில் தூறலாம், நனைக்கலாம். ஓகே, அடுத்தபடியாக 9, 10 தேதிகளில், 9, 10 தேதிகளில் தான் தென் மாவட்ட கடலோரம். அதே நேரத்தில் கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் ஒரு சில இடங்களில் தூறல் இருக்கும். 13ஆம் தேதிக்கு மேல் கேரளாவிலும் தமிழ்நாட்டின் கேரள எல்லையோர மாவட்டங்களிலும் மழைக்கு வாய்ப்பு. ஒரு மகிழ்ச்சியான தகவல், கோயம்புத்தூர், இப்படி தெற்கேந்து வந்தீங்கன்னா கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மற்றும் விருதுநகர், தேனி, மதுரை மாவட்டத்தோட மேற்கு ஓரம் மற்றும் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி, திருப்பூர் மாவட்டம் தெற்கு பகுதி, அமராவதி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் திருமூர்த்தி அணைக்கட்டு பகுதி, தெற்கு பகுதி, மானூருக்கு தெற்கே உள்ள பகுதிகள், மானுப்பட்டிக்கு தெற்கே உள்ள பகுதிகள், மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் வால்பாறை, சின்னக்கல்லாறு, சோலையாறு பகுதிகள் மற்றும் கேரள எல்லையோர மேற்கு பகுதி, கோயம்புத்தூர் மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்ட பகுதிகளில் 13ஆம் தேதியிலிருந்து ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களிலே மதியம் மாலை வெப்ப உயர்வுக்கு பின் இடிமழை பொழிவை கொடுக்கும். ஆக வெப்பம் என்பது மாற்றமில்லை, புழுக்கம், வியர்வை, இப்போ அனல் காற்று இல்லாமல் வெப்ப அலை வீசுகிறது. அதாவது காணல் நீர் தக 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 தகன்னு ஓட்டம் இல்லை, காற்றோட ஓட்டம் இல்லாமல் கடலோரத்தில் மட்டும் காற்றோட ஓட்டம் இருக்கு. அதுவும் டெல்டா மாவட்டங்களை நுழையக்கூடிய காற்று வந்து அனந்தபூர் போகுது, ஆந்திர பிரதேசத்தில் போய் 111 டிகிரியாக உயர்த்துது. அது அப்படியே நெல்லூர், அப்படியே ஒடிசா வரைக்கும் போகுது கடலோரம் வழியாக. ஆனால் உள்ளே அந்த அனல் காற்று இல்லாமல் அலையாக இருக்கிறது, அனல் காணல் நீராக வெப்ப அலையாக இருக்கிறது, காற்று இல்லாமல். இது தொடரும். மாத 13ஆம் தேதியிலிருந்து கேரள எல்லையோர பகுதிகளில் கொடுக்கும் மழை 15ஆம் தேதி இன்னும் கொஞ்சம் பரப்பில் கூடி ஒதுக்கி ஒதுக்கி எல்லாருக்கும் மழை பெஞ்சிரும் 13ஆம் தேதின்னு எண்ணி விடாதீர். அதை முதல்ல நம்ம எச்சரிக்கை தேவை. அதாவது 0 என்கின்ற மழைப்பொழிவு 0 என்ற அளவு 1 சென்டிமீட்டர், அப்புறம் 2 சென்டிமீட்டர், அப்புறம் ஆங்காங்கே ஆங்காங்கே தான் அதுவும் அப்படியே பார்த்தீங்கன்னா 16, 17, 18, 19 தேதிகளிலே தேர்தல் நெருக்கமான நாட்களிலே கேரள எல்லையோர மாவட்டங்களும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களிலையும் மேற்கு உள் மாவட்டங்கள்லையும், அதாவது கேரள கர்நாடக எல்லையோர மாவட்டங்களின் எல்லையோர பகுதியில் தொடங்கி பிறகு அப்படியே அந்த மாவட்டங்களின் கிழக்கு பகுதிக்கும், பிறகு 17, 18ஆம் தேதி வாக்கில அந்த மாவட்டத்துக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களுக்கும் பொழிவதற்கு உறுதிப்படுத்த முடிகிறது. ஆக தேர்தலுக்கு முந்தைய நாட்களிலே, தேர்தலை ஒட்டிய நாட்களிலே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவு இடிமழை பொழிவு தென் மாவட்டத்தின் மேற்கு பகுதி, மத்திய மாவட்டங்களின் மேற்கு பகுதி, கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் தொடங்கி சற்று உள்ளே வரைக்கும், அதாவது கன்னியாகுமரி வேலூர் இடைப்பட்ட ஒரு கோடை போட்டு அதுக்கு மேற்குன்னு வச்சுக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கேரள எல்லையோர மாவட்டங்கள், அதற்கு அடுத்த உள் மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி மழை பொழிவு பெய்யும் இடத்துல கூடுதல் இருக்கும், அருகருகே குறைவாக இருக்கும், அருகருகே ஒதுக்கி இருக்கும் என்ற மனநிலையுடன் இருங்கள்.
ஆக மழை பெய்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் ஏதேனும் விவசாய பணியை தொடக்கிவிட வேண்டாம். ஆனால் உலர்த்தும் பணியில் இருப்பவர்கள் முன்னெச்சரிக்கை தேவை. ஆனால் மழை இருக்கும், அனைவருக்கும் பெய்யும் என்று நம்பிவிட வேண்டாம். ஒதுக்கி ஒதுக்கி பெய்யும், பெய்யும் இடத்தில் கூடுதல் மழை பொழியும். 13 கேரள எல்லையோரம் தொடங்குவது, 14 இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் உருவாகி தேர்தலை ஒட்டிய நாட்களிலே மாலை இரவிலே வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவிலே மேற்கு மாவட்டங்களில் மழை பொழிவை கொடுக்கும். அதே நேரத்தில் வங்கக்கடலோர மாவட்டங்கள்லையும் அதனை ஒட்டிய உள் மாவட்டங்கள்லையும், அதாவது மேற்கே கண்டிப்பாக பெய்வதற்கு வாய்ப்பு கூடுதல், அதுவும் ஒதுக்கி ஒதுக்கி என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். கிழக்கே வாய்ப்பு இருக்கிறது, உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆனால் தூறலுக்கு வாய்ப்பு தெரிகிறது, நனைக்கும் மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்கிறது, கருமேகம் சூழ்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, ஆங்காங்கே மழை இல்லாமல் ஒரு இடி முழக்கத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எப்போ? தேர்தல் நெருங்கும் நாட்களிலே, ஏப்ரல் 16, 17, 18 தேதிகளிலே தமிழ்நாட்டின் வங்கக்கடலோரத்திற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் வங்கக்கடலோரத்திற்கு முழுமையாக மழை பொழியும் என்ற நம்பிக்கை வேண்டாம். ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே நாட்கள் நெருங்க நெருங்க உறுதிப்படுத்தலாம். இப்பொழுது கேரளா கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கு வெயிலுக்கு பின், புழுக்கத்திற்கு பின், வியர்வைக்கு பின் மாலை இரவு மழைப்பொழிவை வரக்கூடிய 13ஆம் தேதியிலிருந்து மெல்ல பரப்பில் அதிகரித்து கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே 16, 17, 18, 19 தேதிகளிலே கொடுக்கும் என்று தெரிவிக்கிறேன். தென் மாவட்ட கடலோர பகுதிகளுக்கும் அதே தான். கடலோரம் வரக்கூடிய 19ஆம் தேதியிலிருந்து இருக்கிறது. ஆனால் டெல்டாவின் வடக்கே இல்லை. டெல்டாவிற்கு வடக்கே எப்படின்னா வரக்கூடிய தேர்தல் நெருங்கக்கூடிய நாட்களிலே தூறல் நனைக்கும் மழை இருக்கிறது. ஆனால் வாய்ப்பு கூடுதலும் இருக்கிறது, வாய்ப்பு கூடுதலும் இருக்கிறது, மாறுதலும் இருக்கிறது, மாறுதலுக்கு வாய்ப்பும் தெரிகிறது. ஆகவே அப்டேட்ஸோட இணைந்தே இருக்க வேண்டும். ஆனால் வெயிலில் மட்டும் மாற்றமில்லை. ஒருவேளை முதல் நாளிலே உள் மாவட்டங்களில் மழை பொழிந்தாலும் அடுத்த நாள் அது ஊமை வெயிலாக அடித்து வியர்வை சொட்டச் செய்து வியர்வையை புழுக்கத்தையும் ஏற்படுத்தி மழைப்பொழிவை மீண்டும் அடுத்த நாள் மாலை இரவிலே கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். 9, 10, 11 தேதிகளில் தென் மாவட்ட கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கும் மழை அதிகாலை காலை நேரங்களில் இருக்கும். அதுவும் தூறல் நனைக்கும் மழை ஒரு சில இடங்களில். ஆனால் மேற்கு மாவட்டங்களில் 13ஆம் தேதிக்கு மேல் கிடைக்கக்கூடிய மழை மாலை இரவு மழை. தேர்தலை ஒட்டிய நாட்களிலே வரக்கூடிய மழை மாலை இரவு மழை, வெயிலுக்கு பின் புழுக்கத்திற்கு பின். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களுக்கும் தேர்தல் ஒட்டிய நாட்களில் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உறுதிப்படுத்த முடியவில்லை. ஆய்வறிக்கையோடு இணைந்திருங்கள். திருப்பத்தூர் மாவட்டத்திற்கு மேற்கே மட்டும் உறுதிப்படுத்தலாம். கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கும் தருமபுரி மாவட்டத்துக்கும் உறுதிப்படுத்தலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தோட மேற்கு பகுதி கல்வராயன் மலைப்பகுதிக்கு ஓரளவிற்கு கூடுதல் வாய்ப்பு தெரிகிறது. அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். அதே போல ஏப்ரல் பிற்பகுதியில் மழை வாய்ப்பு இருக்கிறது. தேர்தலுக்கு பின் மே மாதத்தில் வங்கக்கடல் நிகழ்வு இருக்கிறது என்று ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நெருங்கி வந்தால் தாழ்வு நிலை மழை, அப்பால் ஒடிசா நோக்கி பயணித்தால் வெப்பசலன மழை பொழிவு தொடரும்.
ஏப்ரல் மாதத்தை விட மே மாதத்தில் வெப்பசலன இடிமழை பொழிவு பரப்பில் கூடியிருக்கும். மே மாத இறுதி நாட்களிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கியது போல காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது அணைகளை எதுவும் நிரப்பிவிடாது. ஆனால் மழைப்பொழிவு தென்மேற்கு தொடங்கியது போல், பருவமழை தொடங்கியது போல் ஒரு வெப்பச்சலன மழைப்பொழிவை மே இறுதி நாட்களிலே கொடுத்து கொண்டிருக்கும். ஜூன் 1, 2 தேதிகளிலே தென்மேற்கு பருவமழை தொடங்கும். வலுவான நிகழ்வால் தொடங்கி முன்னேற்றத்திற்கு சென்றுவிடும் என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். அது தொடர்பான அடிக்கடி அறிக்கைகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிற நிலையில அப்டேட் சரிந்து திட்டமிட்டு பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.